அவரை மதவாதிம்பாங்க. அவர் குஜராத்ல சிஎம் இருக்கும் போதே பத்திரிகையாளர்கள் அவங்கள்ட்ட கேள்வி கேட்கிறார், திமுக காங்கிரஸ் கட்சியில இருக்கக்கூடிய அத்தனை தொண்டர்களும் நல்லவர்கள், அவங்களாம் கொஞ்சம் உத்து கவனிங்க, அந்த கோபாலபுர குடும்பம் மட்டும்தான் சுயநல குடும்பம், சோனியா காந்தி குடும்பம் மட்டும்தான் சுயநல குடும்பம், அந்த தொண்டர்கள் உத்தமர்கள். நீங்க விவரம் தெரியாதால அவங்களுக்கு ஆதரவு தெரிவிச்சிட்டு இருக்கீங்க. விவரம் தெரிஞ்சிச்சுன்னா நரேந்திர மோடியை தவிர வேறு எவரையும் நீங்கள் ஆதரிக்க முடியாது. அதனால தான் அண்ணன் திருமாவளவன் ஒரு டைம் சொன்னாரு, நரேந்திர மோடிக்கும் அமித்ஷாவுக்கும் தமிழ் மட்டும் தெரிஞ்சதுன்னா, இல்ல தமிழ்நாட்டு மக்களுக்கு ஹிந்தி மட்டும் தெரிஞ்சதுன்னா கண்டிப்பா பிஜேபி தான் ஜெயிக்கும். ஏன்னா அவங்க உண்மையில சொல்லிடுவாங்க. அதனால தான் இவங்க எல்லாமே நம்மளை ஹிந்தி கத்துக்கூடாது, ஹிந்தி கத்துக்கூடாது. ஆனா இந்த தயாநிதி மாறன் மட்டும் மத்திய அமைச்சராக்கும் போது கருணாநிதி என்ன சொன்னாரு, கலைஞர், என் பேரனுக்கு ஹிந்தி தெரியும், அதனால மத்திய அமைச்சராகிறேன். அந்த தாத்தா பண்ண வேலை இருக்குது கொஞ்சம் நெஞ்சமா என்ன? இஸ்லாமிய சகோதரர்கள் நல்லா கேட்டுக்குங்க, இப்படி ஒரு தலைவனால தைரியமாக சொல்ல முடியும். ரிப்போர்ட்டர்ஸுக்கெல்லாம் பயம், என்னடா இவர் இப்படி சொல்லிட்டாரு. அப்ப அவர் சொன்னாரு, இதுவரைக்கும் குஜராத்ல இருக்கக்கூடிய முஸ்லிமுக்கு எதுவுமே செய்யல, இனிமேலும் செய்ய மாட்டேன். இன்னும் அவருக்கு ஆச்சரியம், அதிர்ச்சி. அடுத்ததா நரேந்திர மோடி சொன்னாரு, குஜராத்ல இருக்கக்கூடிய கிறிஸ்தவர்களுக்கும் நான் எதுவும் செய்யல, இனிமேலும் செய்ய மாட்டேன். நான் செய்ததெல்லாம் குஜராத்தில் இருக்கக்கூடிய 6 கோடி குஜராத்திகளுக்கும் செய்தேன். இந்து, முஸ்லிம், கிறிஸ்டியன், அந்த ஜாதி இந்த ஜாதி என்று யாரையும் பிரித்து பார்த்து நான் எதுவும் செய்வதில்லை. 10,000 பேர் ஒரு ஹால்ல உட்கார்ந்து இருக்கிறோம். தமிழ்நாட்டுக்காரங்களை தவிர மத்த எல்லாருக்கும் ஹிந்தி தெரியுது. நரேந்திர மோடியோட தாய்மொழி இந்தியா, குஜராத்தி. நான் தமிழ்நாட்டுக்காரன், எனக்கு தமிழ் தெரியுது, ஹிந்தி தெரியல. அவர் குஜராத்துக்காரர், குஜராத்தியும் தெரியுது, ஹிந்தியும் தெரியுது. பக்கத்துல கேரளாவுல மலையாளமும் தெரியுது, ஹிந்தியும் தெரியுது. கர்நாடகாவுல கன்னடமும் தெரியுது, ஹிந்தியும் தெரியுது. ஆந்திராவிலையும் தெலுங்கானாவிலையும் தெலுங்கும் தெரியுது, ஹிந்தியும் தெரியுது. ஆனா நமக்கு மட்டும் தமிழ் தெரியுது, வேற எதுவுமே தெரியல. நமக்கு கொஞ்சம் இங்கிலீஷ் தெரியுது, மு க ஸ்டாலினுக்கு அதுவும் தெரியாது. ஒரு ஏழை தாயின் மகனாக பிறக்கிறார். ஏழை தாயின் மகனாக பிறக்கிற, ஏழை குடும்பத்தில் பிறக்கிற, ஏழையாக வாழ்ந்து வருகிற ஒரு தலைவனுக்குத்தான் ஏழை எளிய மக்களின் கஷ்ட நஷ்டங்கள் தெரியும். ராகுல் காந்திக்கு தெரியாது. ஏன்னா அது ராஜா விட்டு கண்ணுக்குட்டி, அதனாலதான் பல விஷயத்துல அது கத்துக்குட்டியாவே இருக்கு. மு க ஸ்டாலினுக்கு மக்களோட கஷ்ட நஷ்டம் தெரியாது. ஏன்னா அவங்க அப்பாவே முதலமைச்சர். 1000 இருந்தாலும் கொள்கை வேறுபாடு இருந்தாலும் ஐயா கலைஞர் அவர்களை மதிக்கிறோம். சாதாரண குடும்பத்திலிருந்து மேல வந்தவர், உழைச்சு உழைச்சு மேல வந்தவர், தமிழ் அறிஞர், அவரை மதிக்கிறோம். உண்மையான கருணாநிதியின் தொண்டர்கள் இப்போது இங்க ஸ்டாலினையும் உதயநிதியை ஆதரிக்க கூடாது. ஏன்னா இவங்களா ராஜா விட்டு கண்டுக்குட்டிகள். நம்ம மக்களோட கஷ்டம் இவங்களுக்கு தெரியறதில்ல. மு க ஸ்டாலினுக்கே ஒண்ணும் தெரியறதில்ல, உதயநிதி ஸ்டாலினுக்கு என்ன தெரியும், தயாநிதிக்கு என்ன தெரியும்?
காங்கிரஸ் கட்சிக்காரங்களுக்கு தெரியும், கம்யூனிஸ்ட் கட்சிக்காரங்களுக்கு தெரியும், அன்பு அண்ணன் திருமாவளவனுக்கும் தெரியும், நம்ம தயாநிதி மாறனுக்கும் தெரியும், நம்ம எல்லாருக்கும் தெரியும். இது சும்மா ஒரு ஏதோ ஒரு அப்சர்வேஷன்ல சொல்றது இல்லை, டேட்டா சொல்லுது. உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய அரசியல் ஆய்வாளர்கள், இந்தியாவில் இருக்கக்கூடிய பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள், மீடியா கருத்து கணிப்புகள், மக்களுடைய கருத்துக்கள் எல்லாமே நரேந்திர மோடி அவர்கள் தான் மீண்டும் பிரதமராக வரப்போகிறார் என்பதை உறுதிப்படுத்துகிறார்கள். மத்தியில் நரேந்திர மோடி தான் பிரதமராக மீண்டும் வரப்போகிறார் என்பது எந்த அளவுக்கு யதார்த்தமோ, மத்திய சென்னையில் நரேந்திர மோடி ஆதரவு பெற்ற திரு வினோஜ் அவர்கள் தான் எம்பியாக வரப்போகிறார் என்பது உண்மை. இது கள நிலவரம். நாங்க தொகுதி முழுவதும் சுத்துறோம், தினந்தோறும் வீடு வீடா போயிட்டு மக்களை சந்திச்சு பேசுறோம். மக்கள் சொல்ற அந்த கருத்தின் அடிப்படையில் இந்த கருத்தை பகிர்ந்துக்கிறோம். இப்ப நரேந்திர மோடி பிரதமராக வருகிறார், அப்புறம் ஏன் இவ்வளவு பிரச்சாரம்? காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், திமுக, அதிமுக எல்லா கட்சிகளுமே தங்களுடைய வேட்பாளர்களுக்கு டெபாசிட் வாங்குறதுக்காக பிரச்சாரம் பண்றாங்க. பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தளவு பாரதிய ஜனதா கட்சியின் வேட்பாளர்களும் பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணியில் இருக்கக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சி, தமிழ் மாநில காங்கிரஸ், அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம், ஐயா OPS உள்ளிட்ட கூட்டணி கட்சி வேட்பாளர்கள் எல்லோருமே நரேந்திர மோடி அவர்களுக்கு குறைந்தபட்சம் 400 MP கொடுக்கணுங்கிறதுக்காக நம்ம பிரச்சாரம் பண்றோம். அதுதான் வித்தியாசம். நம்ம நாட்டுல பார்லிமெண்ட்ல 2 அவை, தேர்தல் மக்கள் ஓட்டு போடுறது மக்களவைக்கு தான், லோக்சபா எலெக்ஷன். அதுல 543 MP. நம்ம நாட்டை 543 தொகுதியா பிரிச்சு வச்சிருக்கிறோம். ஒரு கட்சியோட தலைவர் நம்ம நாட்டோட பிரதமரா வரணும்னா அவருக்கு 272 எம்பிக்கள் ஆதரவு கொடுக்கணும். அது 543ல 50%க்கு மேல. அப்ப 272 கிடைச்சா போதும். 2014க்கு முன்னாடி வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 25 ஆண்டுகளுக்கு மேலாக எந்த ஒரு அரசியல் கட்சிக்குமே இந்த 50%க்கு மேல இந்த 272ங்கிற எண்ணிக்கை கிடைக்கவில்லை. கூட்டணி கட்சி தான், கூட்டணி அரசாங்கம் தான். மிகப்பெரிய வாழும் மகாத்மானவர் வாழும்போது சொன்ன அடல் பிகாரி வாஜ்பாய், இன்னைக்கு கூட திமுக இருக்கக்கூடிய TRB ராஜா முதற்கொண்டு யாராலும் சொல்றாங்க வாஜ்பாய் ஒரு மிகப்பெரிய தலைவர், மாற்று கருத்து இல்ல. அப்படிப்பட்ட வாஜ்பாய் அவர்களுக்கு கூட இந்த 272 கிடைக்கல. ஆனா வாராது வந்த மாமணியாக நரேந்திர மோடி 2014 அவர் தான் பிரதமர் வேட்பாளர்னு சொன்ன உடனே 272க்கு பதிலா நம்ம நாட்டு மக்கள் 282 MP கொடுத்தாங்க.
சிங்கம் போல முத முதல்ல ஒரு 3 பத்தாண்டுகளாக எந்த ஒரு தனி கட்சிக்கும் தனி மெஜாரிட்டி இல்லைங்கிற சூழ்நிலையை மாத்தி ஒரு தனிப்பெரும் தலைவனாக நரேந்திர மோடி பிரதமராக வந்தார். எல்லாருக்கும் ஒரே ஆச்சரியம், உலகம் முழுவதும் எல்லாம் வியந்து போறான், எப்படி இது சாத்தியம்? சாத்தியமானதுக்கு காரணம் நரேந்திர மோடி மத்த கட்சிக்காரன் போல நான் பிரதமரா வந்தா இதெல்லாம் செய்வேன்னு சொல்லல. ஏற்கனவே குஜராத்ல 12 ஆண்டுகள் செய்து காண்பித்தார். அது நாடு முழுவதும் மக்களுக்கு பரவுது. அதை பார்த்த மக்கள், இந்த தலைவன் ஒரு மாநிலத்துல மட்டும் இருக்கக்கூடாது, ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் வேண்டும், கூட்டணி கட்சிகளோட தொந்தரவுலாம் இருந்தா நல்லாட்சி நடத்த முடியாது என்பதற்காக 272 போதும் என்றாலும் கூட 282 கொடுத்தார்கள். 2014 இருந்து 2019 வரைக்கும் மிகச் சிறப்பான ஆட்சி நடத்தினார். எப்படிப்பட்ட ஆட்சி நடத்தினார்? அவரை மதவாதிம்பாங்க. அவர் குஜராத்ல சிஎம் இருக்கும் போதே பத்திரிகையாளர்கள் அவங்கள்ட்ட கேள்வி கேட்கிறார், திமுக காங்கிரஸ் கட்சியில் இருக்கக்கூடிய அத்தனை தொண்டர்களும் நல்லவர்கள், அவங்கெல்லாம் கொஞ்சம் உத்து கவனிங்க, அந்த கோபாலபுர குடும்பம் மட்டும்தான் சுயநல குடும்பம், அந்த காங்கிரஸ் குடும்பம் சோனியா காந்தி குடும்பம் மட்டும்தான் சுயநல குடும்பம், அந்த தொண்டர்கள் உத்தமர்கள். நீங்க விவரம் தெரியாதால அவங்களுக்கு ஆதரவு தெரிவிச்சிட்டு இருக்கீங்க. விவரம் தெரிஞ்சிச்சுன்னா நரேந்திர மோடியை தவிர வேறு எவரையும் நீங்கள் ஆதரிக்க முடியாது. ரிப்போர்ட்டர் கேட்கிறாங்க, குஜராத்ல இருக்கக்கூடிய முஸ்லிம்களுக்கு நீங்க என்ன பண்ணீங்க? நரேந்திர மோடி சிங்கம், உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார், உறவு களவாமை வேண்டும் சொல்லி நம்ம ராமலிங்க அடிகளார் வள்ளலார் சொன்னதை அவர் அப்படியே உள்ள ஒண்ணு வச்சு வெளில ஒண்ணு பேசுறவல்ல அப்படியே சொன்னாரு. நான் குஜராத்ல இருக்கக்கூடிய முஸ்லிம்களுக்கு எதுவுமே செய்யல. இஸ்லாமிய சகோதரர்கள் நல்லா கேட்டுக்குங்க, இப்படி ஒரு தலைவனால தைரியமாக சொல்ல முடியும். ரிப்போர்ட்டர்ஸுக்கெல்லாம் பயம், என்னடா இவர் இப்படி சொல்லிட்டாரு. அப்ப அவர் சொன்னாரு, இதுவரைக்கும் குஜராத்ல இருக்கக்கூடிய முஸ்லிமுக்கு எதுவுமே செய்யல, இனிமேலும் செய்ய மாட்டேன். இன்னும் அவனுக்கு ஆச்சரியம், அதிர்ச்சி. அடுத்ததா நரேந்திர மோடி சொன்னாரு, குஜராத்ல இருக்கக்கூடிய கிறிஸ்தவர்களுக்கும் நான் எதுவும் செய்யல, இனிமேலும் செய்ய மாட்டேன். மறுபடியும் இவங்களுக்கு அதிர்ச்சி. மூன்றாவது முறையா ஒண்ணு சொன்னாரு, குஜராத்ல இருக்கக்கூடிய இந்துக்களுக்கும் நான் எதுவும் செய்யல, இனிமேலும் செய்ய மாட்டேன். அவனுக்கு அதிர்ச்சி இல்ல, குழப்பம். என்னடா இப்படி குழம்புறாரு? நான் குஜராத்தில் இருக்கக்கூடிய முஸ்லிம்களுக்கு எதுவும் செய்யவில்லை, எதுவும் செய்ய மாட்டேன். நான் குஜராத்தில் இருக்கக்கூடிய கிறிஸ்தவர்களுக்கு இதுவரை எதுவும் செய்யவில்லை, இனிமேலும் செய்ய மாட்டேன். குஜராத்தில் இருக்கக்கூடிய இந்துக்களுக்கு இதுவரை எதுவும் செய்யவில்லை, இனிமேலும் செய்ய மாட்டேன். நான் செய்ததெல்லாம் குஜராத்தில் இருக்கக்கூடிய 6 கோடி குஜராத்திகளுக்கும் செய்தேன். இந்து, முஸ்லிம், கிறிஸ்டியன், அந்த ஜாதி இந்த ஜாதி என்று யாரையும் பிரித்து பார்த்து நான் எதுவும் செய்வதில்லை. குஜராத்தில் இருக்கக்கூடிய அத்தனை மக்களையும் என் மக்களாக நினைத்து செய்கிறேன், அவர்களுக்காக அல்லும் பகலும் அயராது பாடுபடுகிறேன் அப்படின்னார். மக்கள் யோசிச்சாங்க, ஜாதி மதத்தின் அடிப்படையிலேயோ மொழியின் அடிப்படையிலேயோ மக்களை பிரிக்காமல் இந்த பாரத நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை கோடி மக்களுக்கும் நல்லது செய்யக்கூடிய ஒரு தலைவன் வேண்டும் என்று முடிவு செய்தார்கள். அதனால தான் நரேந்திர மோடி அவர்களே, நீங்க குஜராத்தோட இருக்க வேண்டாம், நீங்க ஒட்டுமொத்த இந்தியாவுக்கு வரணும்னு சொல்லி 272க்கு பதிலாக 82 கொடுத்தாங்களே. அடுத்த 5 ஆண்டுகள் அவர் சிறப்பா எந்த ஒரு வித்தியாசமும் பார்க்காம ஆட்சி செஞ்சார்ல. அதனால மறுபடியும் 2019 தேர்தல், மறுபடியும் நாடு முழுவதும் ஒரு நல்ல சூழ்நிலை. இப்படிப்பட்ட ஆட்சியை பாரத நாடு பார்த்ததில்லை. அதனால மீண்டும் அவர் தான் பிரதமரா வரணும்னு எல்லாரும் எதிர்பார்க்கிறாங்க. எல்லா கருத்து கணிப்பும் அதான் சொன்னிச்சு. ஆனா தமிழ்நாட்டுல நம்ம மிகப்பெரிய முரசொலி மூலக்காரர் Mk Stalin இருக்காருல்ல, ராகுல் காந்தி தான் பிரதமர்னு ஒரு பொய் பிரச்சாரத்தை கிளப்பி விட்டார். நாட்டுல யாருமே நம்பல, ஆனா இவர் கிளப்பி விட்டார். மறுபடியும் நரேந்திர மோடி ஜெயிக்க மாட்டாங்கன்னு தமிழ்நாட்டுல மட்டும் திட்டமிட்ட ஒரு பொய் பிரச்சாரம் பண்ணாங்க. நம்ம மக்கள் என்ன செஞ்சிட்டோம், கொஞ்சம் அப்படியே ஏமாந்து போயிட்டோம். மறுபடியும் நரேந்திர மோடி வரமாட்டார் நினைச்சிட்டோம். ஆனா நாட்டு மக்களுக்கு விவரம் தெரிஞ்சது. இங்க ஒரே ஒரு பிரச்சனை, நரேந்திர மோடி இந்தியில பேசினா நமக்கு புரியாது, நம்ம பேசுறது அவருக்கு புரியாது. அதனாலதான் அண்ணன் திருமாவளவன் ஒரு டைம் சொன்னாரு, நரேந்திர மோடிக்கும் அமித்ஷாவுக்கும் தமிழ் மட்டும் தெரிஞ்சதுன்னா, இல்ல தமிழ்நாட்டு மக்களுக்கு ஹிந்தி மட்டும் தெரிஞ்சதுன்னா கண்டிப்பா பிஜேபி தான் ஜெயிக்கும். ஏன்னா அவங்க உண்மையில சொல்லிடுவாங்க. அதனால தான் இவங்க எல்லாமே நம்மளை ஹிந்தி கத்துக்கூடாது, ஹிந்தி கத்துக்கூடாது. ஆனா இந்த தயாநிதி மாறன் மட்டும் மத்திய அமைச்சராக்கும் போது கருணாநிதி என்ன சொன்னாரு, கலைஞர், என் பேரனுக்கு ஹிந்தி தெரியும், அதனால மத்திய அமைச்சராகிறேன். அந்த தாத்தா பண்ண வேலை இருக்குதே கொஞ்சம் நெஞ்சமா என்ன, நமக்கு தாத்தானா பிடிக்கும், நமக்கு பிடிக்காத ஒரே தாத்தா அவர் தான். ஏன்னா நம்மளாம் படிக்க விடல. என் சப்ஜெக்ட்ல நான் ஆல் இந்தியா டாப்பருங்க, ஆனா எனக்கு ஹிந்தி தெரியாது. இப்ப டெல்லி மீட்டிங் போயிட்டு வந்தேன், 10,000 பேர் ஒரு ஹாலில் உட்கார்ந்துருக்கிறோம். தமிழ்நாட்டுக்காரங்களை தவிர மத்த எல்லாருக்கும் ஹிந்தி தெரியுது. நரேந்திர மோடியோட தாய்மொழி இந்தியா, குஜராத்தி. நான் தமிழ்நாட்டுக்காரன், எனக்கு தமிழ் தெரியுது, ஹிந்தி தெரியல. அவர் குஜராத்துக்காரர், குஜராத்தியும் தெரியுது, ஹிந்தியும் தெரியுது. பக்கத்துல கேரளாவில மலையாளமும் தெரியுது, ஹிந்தியும் தெரியுது. கர்நாடகாவில கன்னடமும் தெரியுது, ஹிந்தியும் தெரியுது. ஆந்திராவிலையும் தெலுங்கானாவிலையும் தெலுங்கும் தெரியுது, ஹிந்தியும் தெரியுது. ஆனா நமக்கு மட்டும் தமிழ் தெரியுது, வேற எதுவுமே தெரியல. நமக்கு கொஞ்சம் இங்கிலீஷ் தெரியுது, மு க ஸ்டாலினுக்கு அதுவும் தெரியாது. அந்த அக்கா பாருங்க, அவருக்கு தமிழே தெரியாதுன்றாங்க. அதனாலதான் துண்டு சீட்டை கூட தப்பு தப்பா படிக்கிறார். தான் அறிவாளி இல்ல, தான் முட்டாளுங்கிறதுக்காக தமிழ்நாட்டு மக்கள் படிச்சுட்டா எங்க அவனுக்கு விவரம் தெரிஞ்சுன்னு சொல்லி நம்மளை ஹிந்தி படிக்க விடாம விட்டுட்டான். அவ்வளோ கஷ்டப்படுற ஹிந்தி தெரியாம. ஆனா நரேந்திர மோடி அவர்கள் மொழியின் அடிப்படையில பிரிக்கிறது இல்ல. நாட்டு மக்களுக்கு நல்லதை எடுத்து சொன்னார், நல்லதை செய்தார். 272 கிடைச்சா போதும், 272க்கு 2014ல 282 கொடுத்தவங்க நல்ல ஆட்சி செய்தீர்கள், அதனால கூடுதலா கொடுக்கறேன் சொல்லி 303 சீட்டு கொடுத்தாங்க. வியந்து போயிட்டாங்க. ஆனா தமிழகத்துல மட்டும் பிஜேபிக்கு ஒரு சீட்டும் இல்லை.
2014 பொன்னார் அண்ணாச்சி ஜெயிச்சார். ஒரே ஒரு எம்பி கொடுத்தங்க, அவரை கூப்பிட்டு மந்திரியாக்குனாரு நரேந்திர மோடி. ஆயிரக்கணக்கான கோடி தமிழகத்துக்கு கொண்டு வந்து கொட்டினார் பொன்னார் அண்ணாச்சி. இவர் கேட்க கேட்க நரேந்திர மோடி அள்ளி அள்ளி கொடுத்தார். ஆனாலும் நாம என்ன செஞ்சிட்டோம்? மு.க. ஸ்டாலின் சொல்றதை நம்பி காங்கிரஸ் தான் ஜெயிக்க போகுதுன்னு சொல்லி அந்த கூட்டணிக்கு ஓட்டு போட்டுட்டோம். ஒண்ணு பிரயோஜனம் இல்லை. அதே போல இப்ப பாருங்க, 2024 நாடாளுமன்ற தேர்தல் வருது. நாடு முழுவதும் கருத்து கணிப்பு சொல்லுது நரேந்திர மோடி தான் மீண்டும் பிரதமராக வரப்போகிறார். ஆனா தமிழகத்துல திட்டமிட்டே மறுபடியும் போய் பிரச்சாரம். ஒருத்தன் உங்களை ஒரு முறை ஏமாத்தினானா அவன் தப்பு இல்லை, ஏன்னா நீங்க அவனை நம்பிட்டீங்க, அவன் தான் நம்பிக்கை துரோகம் பண்றான். ஆனா ஒருத்தன் ரெண்டாவது முறையும் உங்களை ஏமாத்துறானா அவன் தப்பு இல்லை, உங்க தப்பு, நீங்க ஏமாளியா இருக்கீங்க. நம்மள 2014 ஏமாத்திட்டா, 2019 ஏமாத்திட்டா, மூன்றாவது முறையும் நாம ஏமாற்றப்பட்டால் நம்மளை விட முட்டாள் யாரும் இல்லைன்னு ஆயிடும். தமிழக மக்களுக்கு அந்த அவச்சொல் வந்துவிடக் கூடாது, உஷாரா இருக்கணும். நாடு முழுவதும் எல்லோரும் சொல்லுகிறார்கள் நரேந்திர மோடி தான் பிரதமர். அவர் எத்தனை சீட்டு எடுத்து ஜெயிப்பேன்னு சொல்றாரு? 400க்கு மேல சீட்டு எடுத்து ஜெயிப்பன்றாரு. நான் சொல்றேன் அது பத்தாது. நரேந்திர மோடி 400ன்னு சொல்றது 2014 282ங்கிறது தமிழ்நாட்டு கணக்கு இல்ல. ஏன்னா நம்ம தான் எம்பி கொடுக்கலையே, ஒன்னே ஒண்ணு தானே கொடுத்தோம். 2019 நம்ம 0 எம்பி தான் கொடுத்தோம், ஆனா 303. இப்ப நம்மளை கணக்கு வைக்காமே ஒரு 400ங்கிறாரு. தமிழகமும் புதுச்சேரியும் சேர்ந்து 40க்கு 40 நரேந்திர மோடிக்கு கொடுத்து 400 பிளஸ் 40 440 சீட்டுல நம்ம நரேந்திர மோடியை ஜெயிக்க வைக்கணும். நடக்கும். மிகப்பெரிய மாற்றங்களை செய்து காமித்திருக்கிறார் நரேந்திர மோடி. இந்த நாட்டுல எதெல்லாம் நடக்காதுன்னு நினைச்சாங்களோ, நடத்தி காட்ட முடியாதுன்னு நினைச்சாங்களோ, அதையெல்லாம் நடத்தி காட்டிய மிகப்பெரிய தலைவர் நரேந்திர மோடி. அந்த தலைவர் ஒரு விஷயம் சொல்றாருன்னா அது சாதாரண விஷயம் இல்ல, அது வெறும் வார்த்தை இல்ல, அது மந்திரம். அந்த நமோ நமோ நரேந்திர மோடியோட அந்த மந்திரத்துக்கு அதிக சக்தி உண்டு. அதனால 400க்கு மேல ஜெயிக்கத்தான் போறார். இந்த மத்திய சென்னையில முதல் சீட்டா நம்ம வினோஜை எம்பி ஆக்கணும். லட்சக்கணக்கான வாக்குகளை வித்தியாசத்துல வினோஜ் பி செல்வம் அவர்களை வெற்றி பெற செய்வதன் மூலமாக காலங்காலமாக தமிழர்களை சுரண்டி கொழுக்கக்கூடிய அந்த கோபாலபுர குடும்பத்திற்கு ஒரு பாடம் கற்பிக்க வேண்டும். நரேந்திர மோடி வெறும் அரசியல் தலைவர் இல்ல, ராஜ ரிஷி. அவரோட பிறப்பு எப்படிப்பட்ட பிறப்பு? சாதாரண ஏழை குடும்பத்துல பிறக்கிறார். ஒரு ஏழை தாயின் மகனாக பிறக்கிறார். ஏழை தாயின் மகனாக பிறக்கிற, ஏழை குடும்பத்தில் பிறக்கிற, ஏழையாக வாழ்ந்து வருகிற ஒரு தலைவனுக்குத்தான் ஏழை எளிய மக்களின் கஷ்ட நஷ்டங்கள் தெரியும்.
ராகுல் காந்திக்கு தெரியாது. ஏன்னா அது ராஜா விட்டு கண்ணுக்குட்டி, அதனாலதான் பல விஷயத்துல அது கத்துக்குட்டியாவே இருக்கு. மு க ஸ்டாலினுக்கு மக்களோட கஷ்ட நஷ்டம் தெரியாது. ஏன்னா அவங்க அப்பாவே முதலமைச்சர். ஆயிரம் இருந்தாலும் கொள்கை வேறுபாடு இருந்தாலும் ஐயா கலைஞர் அவர்களை மதிக்கிறோம். சாதாரண குடும்பத்திலிருந்து மேல வந்தவர், உழைச்சு உழைச்சு மேல வந்தவர், தமிழ் அறிஞர், அவரை மதிக்கிறோம். உண்மையான கருணாநிதியின் தொண்டர்கள் இப்போது இங்க ஸ்டாலினையும் உதயநிதியை ஆதரிக்க கூடாது. ஏன்னா இவங்களா ராஜா விட்டு கண்டுக்குட்டிகள். நம்ம மக்களோட கஷ்டம் இவங்களுக்கு தெரியறதில்ல. மு க ஸ்டாலினுக்கே ஒண்ணும் தெரியறதில்ல, உதயநிதி ஸ்டாலினுக்கு என்ன தெரியும், தயாநிதிக்கு என்ன தெரியும்? இவங்களா மிகப்பெரிய பணக்காரர்கள். அதனால தான் எங்க தலைவருக்கு திமுக இந்த தொகுதி எம்பி யாருன்னு பேரு கூட தெரியல. ஆளை பார்த்தா தானே பேரு ஞாபகம் வரும், வரவே இல்லை. அவங்க என்ன நினைச்சுக்கிறாங்கன்னா, 5 ஆண்டுகள் ஆட்சியில இருப்போம், கோடிக்கணக்கில் கொள்ளடிப்போம், நீங்களா பிச்சைக்காரங்கடா, உங்களுக்கு எலெக்ஷன் டைம்ல காசு கொடுத்து ஓட்டு வாங்கலாம் நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த மமதையை உடைக்கணும். நமக்கெல்லாம் சுயமரியாதை இருக்கு. நீ கொடுக்கிற காசு வேணும்டா, நீ எங்க காசை எடுத்து கொடுக்கிற, எங்களை ஏமாத்துற, உன் காசு வேணான்னு சொல்லி ஓட்டு எல்லாம் நல்ல தலைவர் நரேந்திர மோடிக்கு போட்டு மிகப்பெரிய ஆதரவு கொடுத்தோம்னா நாட்டுக்கு நல்லது நடக்கும். அவர் ராஜரிசிங்க சின்ன வயசுலயே ஆன்மீகத்துல அதிக நாட்டம். தாய்மார்கள்லாம் வந்திருக்கீங்க, நல்லா தெரிஞ்சுக்குங்க. அவர் ஆன்மீகத்துல அதிக நாட்டம். இமயமலையில போயிட்டு ஞானிகளை பார்த்து சந்திக்கிறார். வெஸ்ட் பெங்கால்ல கொல்கத்தால இருக்கக்கூடிய ராமகிருஷ்ண மடத்துல போயிட்டு சாமிஜியை சந்திச்சு எனக்கு தீட்சை கொடுங்க, நான் பிரம்மச்சாரியா இருக்கணும், சன்னியாசியா இருக்கணும்னு ஆசைப்படுறார். அந்த சாமி உண்மையான ஞானிகளுக்கு ஒரு மனிதனுடைய எதிர்காலம் எப்படி இருக்கும் என்பது நன்கு தெரியும். அந்த சாமியார் இப்பதான் இறந்து போனார், 2 வருஷம் ஆச்சு. நரேந்திர மோடியை பார்த்துட்டு, குழந்தாய் நீ சன்னியாசம் எடுக்கணும், ஆனா நீ வெறும் ரிஷியா இல்ல, நீ ராஜ ரிஷியாக ஆக போகிறாய், உன்னால் தான் இந்த நாடும் இந்த நாட்டு மக்களை வளர போகுது என்று சொல்லி நீ போ பொது வாழ்க்கைக்கு போனார். தேசத்துக்காக வேலை செய்ய ஆரம்பிச்சு கல்யாணம் பண்ணிக்காம எந்த ஒரு சொந்தம் சுகம் எதுவுமே கண்டுக்கல. நாடு நாடு நாட்டு மக்கள் இதுக்காகவே போராடி போராடி அதன் பயனாக குஜராத்தை சீரமைப்பதற்காக அவர் வாழ்க்கையில அரசியல்ல கிடைச்ச முத பதவியே குஜராத்தோட முதலமைச்சருங்கிற பதவி. அவர் ஆட்சிக்கு வந்து கொஞ்ச நாள்லயே மிகப்பெரிய பிரச்சனை எல்லாம் வந்துச்சு, மிகப்பெரிய பழிச்சொல்லாம் சுமத்துனாங்க. அதெல்லாம் கண்டுக்காம கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக நாட்டு மக்களுக்கு நன்மை செய்வதை மட்டுமே வேலையாக வைத்து குஜராத்தை மேம்படுத்தினார். 12 ஆண்டுகள் சிறப்பான ஆட்சி. அதன் பொருட்டு பாரதிய ஜனதா கட்சி அவரை பிரதமர் வேட்பாளராக முன்னிறுத்தவில்லை. முதன் முதலில் நரேந்திர மோடி தான் இந்த நாட்டோட பிரதமராக வர வேண்டும் என்று முடிவு செய்தவர்கள் நாட்டு மக்கள். நாட்டு மக்கள் முடிவு செய்ததால பாரதிய ஜனதா கட்சிக்கே வேற வழி இல்லாம நரேந்திர மோடி தான் எங்களோட பிரதம வேட்பாளரை சொல்லி கொண்டு வந்தோம். அவர் பார்லிமெண்ட்டுக்குள்ள நுழையும் போதே பிரதமராகத்தான் வருகிறார். யாருக்கு வரும் இப்படிப்பட்ட விஷயம் எல்லாம்?
ஒரு மிகப்பெரிய யுக புருஷன், பல ஜென்மத்தோட தொடர்ச்சி, அது தவம், பல ஜென்மத்துல பண்ண தவத்தோட தொடர்ச்சி தான் இந்த வரம் கிடைச்சிருக்கு. பிரதமராக உள்ள வந்து அடுத்த 10 ஆண்டுகள் சிறப்பான ஆட்சி. பெரியோர்களே, தாய்மார்களே, இளைஞர்களே, கல்லூரி மாணவ மாணவிகளே, ஒரு விஷயத்தை நல்லா தெரிஞ்சுக்குங்க. நான் லா காலேஜில் 11 வருஷமா ப்ரொஃபசர். சாட்டர்டே சண்டே லீவு, சம்மர்னா லீவு, மழை பெஞ்சா லீவு, வெயில் அதிகமாக அடிச்சா நாங்களே லீவு போட்டுப்போம். இருக்கிறதுலயே ஈஸியான வேலை, உடல் உழைப்பு இல்லை, அறிவு சார்ந்த வேலை, வாத்தியார் வேலை. இதுக்கே இவ்வளவு லீவ் எடுக்கிறோங்க. ஆனா நரேந்திர மோடி 12 ஆண்டுகளாக முதலமைச்சர், 10 ஆண்டுகளாக பிரதமர், ஆக மொத்தம் கடந்த 22 ஆண்டுகளில் ஜுரம் தலைவலின்னு சொல்லி கூட ஒரு நாள் கூட லீவ் போடல. ஒவ்வொரு நாளும் வெறும் 3.5 மணி நேரம் தான் தூக்கம். எதுக்கு இதெல்லாம்? அவர் அடையக்கூடிய பதவி ஏதாச்சும் இருக்குதா? உலகம் முழுவதும் எங்க போனாலும் மோடி மோடி மோடின்னு கத்துறான். அமெரிக்காவுல அந்த நாட்டோட பார்லிமெண்ட் உள்ள போய் உக்காந்தா அத்தனை எம்பி எழுச்சின்னு கை தட்டுறான். கை தட்டல் அடங்குறதுக்கே 10 நிமிஷம் ஆகுது. ஆஸ்திரேலியாக்குள்ள போனா ஆஸ்திரேலியா பிரதமரே மிரண்டு போகிறார். நாங்களா எவ்வளவோ பிரச்சாரம் பண்ணியிருக்கிறோம், மக்கள் இவ்வளவு ஒன்று கூடியதில்லை, நீங்க வந்தா மட்டும் இவ்வளவு வரீங்க. ஐநா சபா பாராட்டுது. உலகத்தில் மற்ற அரசியல் கட்சிகள் எல்லாம் சொல்கின்றன, அரசியல் தலைவர்கள் எல்லாம் அதை செய்வோம் இதை செய்வோம் என்று சொல்லுகிறார்கள். நரேந்திர மோடி மட்டும் தான் செய்து காட்டுகிறார் என்று சொன்னது பாரதிய ஜனதா கட்சிக்காரன்ல, ஐநா சபை. அதனால தான் என்ன தெரியுமா அவார்டு கொடுக்கிறான் நரேந்திர மோடிக்கு? சாம்பியன் ஆஃப் the earth அப்படின்றான். இந்த பூமிக்கே சாம்பியன் நரேந்திர மோடிங்கிறான். அவ்வளவு பெரிய தலைவன் நரேந்திர மோடி. தமிழகத்துக்கான தலைவர் மட்டுமல்ல, நரேந்திர மோடி இந்தியாவுக்கான தலைவர் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த உலகத்திற்கும் தலைவனாக ஓங்கி உயர்ந்து நிற்கிறார் நரேந்திர மோடி. என்ன செய்து விட்டார் நாட்டு மக்களுக்கு? 22 ஆண்டுகளாக லீவ் போடாம வேலை பார்க்கிறார். ஒரு நாளைக்கு 3 மணி நேரம் தான் தூங்குறார், மற்ற நேரம்லாம் மக்களுக்காக வேலை பார்க்கிறார். எதற்காக? இதனால என்ன சாதனை வந்துச்சு? நரேந்திர மோடி ஆட்சி பொறுப்பேற்ற கடந்த 10 ஆண்டுகளில் வீடு இல்லாம ஒரு சென்ட் நிலம் இருக்கு, ஆனா வீடு இல்லைன்னா வீடு இல்லாத ஒவ்வொருத்தருக்கும் பேங்க் அக்கவுண்ட்ல 2,10,000 ரூபாய் பணம் போட்டு ஒரு ரூபாய் கூட லஞ்சம் கொடுக்காம, எந்த அரசியல்வாதிக்கும் லஞ்சம் கொடுக்க வேண்டாம், எந்த அதிகாரி முன்னாடி போய் நிக்க வேண்டாம், நீ எழுதி வை, உனக்கு இடம் மட்டும் இருக்கு, வீடு இல்லையா, நான் கொடுக்கறேன்னு சொல்லி 2,10,000 ரூபாய் தலா 2,10,000 ரூபாய் அக்கௌண்ட்ல போட்டு நாட்டுல 4 கோடி பேருக்கு வீடு கட்டி கொடுத்திருக்கிறார். ஒருத்தர் 2 பேர்ல 4 கோடி பேருக்கு வீடு கட்டியாச்சு. தாய்மார்கள்லாம் நிறைய சமைக்கணும். நம்ம எல்லாம் இங்க சிட்டியில இருக்கிறோம், நம்ம எல்லாம் கேஸ் ஸ்டவ் வச்சிருப்போம். நான்லாம் கிராமத்துல இருந்து வரேன். என் தாய் முதற்கொண்டு கிராமத்து தாய்மார்கள் சமைக்கிறதுக்கு எவ்வளவு கஷ்டப்படுவாங்க தெரியும். காட்டுல போய் விறகு வெட்டிட்டு வரணும், அதை காய வைக்கணும், காய வச்சு போனா மழை வந்துடும், நனைஞ்சு போயிடும். அதை எடுக்கணும், மறுபடியும் காய வைக்கணும். அந்த விறகு எடுத்து விறகு மூட்டி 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 அதை அணைஞ்சு போயிடும். ஊதாங்கலையை வச்சு உஃபு உஃபுன்னு ஒவ்வொரு தாயும் ஊதுவா.
ஒரு தாய் ஒரு மணி நேரம் சமையல் செய்யும் போது அந்த விறகடுப்பை பயன்படுத்தி சமைக்கும் போது ஒரு ஆம்பளை 400 சிகரெட்டு குடிச்சா அவன் நுரையீரல் எவ்வளவு பாதிக்கப்படுமோ, இவ ஒரு மணி நேரம் சமைக்கும் போதே நுரையீரல் அவ்வளவு பாதிக்கப்படுமா.